தமிழக அரசியலில் புதிதாக தேர்தல் களம் காண இருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் யார் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் என்பது அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. முன்னதாக vijay தனது கட்சியை தொடங்கி அதற்கான அறிவிப்பை வெளியிட்டதில் இருந்து விஜயின் முதல் மாநாடு எப்பொழுது நடக்கும், அவரது கொள்கைகள் என்னவாக இருக்கும், அவர் கூறும் கொள்கைகள் மூலம் எந்த கட்சியுடன் அவர் இணக்கமான கருத்தை முன்வைப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பல முக்கிய அரசியல் புள்ளிகளின் கவனமாக இருந்தது. இதனையடுத்து vijay தனது மாநாட்டை முடிவு செய்வதற்கு முன்னதாகவே பல அழுத்தங்களை சமாளித்து எதிர்ப்புகளையும் தாண்டி விக்கிரவாண்டியில் கடந்த மாதத்தில் நடத்தி முடித்தார். அதோடு இதுவரை நடந்த அரசியல் மாநாடுகளிலேயே பிரம்மாண்டமாகவும் அதிக மக்களின் ஆதரவை கொண்டு நடந்த ஒரு மாநாடுகளில் ஒன்றாகவும் vijay மாநாடு மாறியது. மேலும் மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணின் இரு கண்கள், எங்கள் முதல் கொள்கை தலைவர் பெரியார், ஆனால் பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்கள் கையில் எடுக்கப் போவதில்லை, அதில் தங்களுக்கு உடன்பாடும் இல்லை, இலகுவாத அரசியல் செய்பவர்கள்தான் எங்கள் கட்சியின் முழு முதல் கொள்கை எதிரி, அடுத்ததாக திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு பெரியார் அண்ணா பெயரை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கும் குடும்ப சுயநல கூட்டம்தான் நம்முடைய இரண்டாவது எதிரி என்று தமிழகத்தில் திமுகவை நேரடியாக விமர்சித்து திமுகவை தங்கள் எதிரியாக கூறினார் vijay. அது மட்டுமின்றி அந்த மாநாட்டில் vijay கூறிய குட்டி ஸ்டோரியும் பலரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் கூட்டணிக்கு நாங்கள் திறந்த மனப்பான்மையோடு இருக்கிறோம், கூட்டணிக்கு தயாராக இருக்கிறோம் என்று vijay கூறியதும் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இதற்கிடையே கடந்த 10 தேர்தல்களாக தொடர்ந்து பின்னடைவுகளை மட்டுமே சந்தித்து வரும் அதிமுக சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது தன் கட்சியின் நிலைமையையும் துவண்டு கிடக்கும் தொண்டர்களையும் தூக்கி நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கட்சி இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போகும் என்பதை நினைத்து வருந்தி கொண்டிருந்த Edapadi பழனிசாமிக்கு விஜயின் கூட்டணி குறித்த அறிவிப்பு தெரிய வந்ததும் உடனடியாக தவெகவுடன் கூட்டணிக்கு அடிபோட வேண்டும், அதற்கான நகர்வுகளை நாம் தற்பொழுதில் இருந்தே ஆரம்பிக்கலாம் என ஆரம்பித்ததாக செய்திகள் வெளியானது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று தவெக அறிக்கை வெளியிட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சரான jayakumar, திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று நினைப்பவர்கள் எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு வரலாம் என்று தங்கள் பொதுச் செயலாளர் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் இருக்கிறார் என்றும் கூறினார். ஏற்கனவே தவெகவும் திமுகவை எதிரி கட்சியாக கொண்டிருக்கின்ற நிலையில் அதே கருத்தை கூறி தவெகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி மீண்டும் கூட்டணிக்கு மறைமுகமாக தூது கொடுத்திருக்கிறார் என அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.